இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க சிஸ்டர். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோம்க்கா. எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் சிஸ்டர்.
சந்தோஷம் சந்தோஷம். சவாலே சமாளி இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறீங்க. மேய்ப்பன் செய்தி சேனல் வழியா உங்களை நாங்க வாழ்த்தி வரவேற்கிறோம். Most welcome. சரி, S அக்கா.
Thank you sister.
சொல்லுங்க, உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம். பெயரு, உங்க ஊரு, பங்கு, என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க?
என் பேர் வந்து இன்னாசியம்மாள் சிஸ்டர். நான் மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை. என்னுடைய பங்கு பேர் வந்துட்டு புனித அருளானந்தர் ஆலயம். நான் வீட்டுல தான் இருக்கேன் சிஸ்டர், ஹவுஸ் ஒய்ஃபா.
சரி சரி, சந்தோஷம். ஓகே, நாம இப்ப வந்து இந்த அருளின் காலம், அதாவது தவக்காலத்துல இப்ப நம்ம அடியெடுத்து வச்சுட்டோம். இந்த வருஷம் தவக்காலம் எதெல்லாம் செய்யணும், இன்னும் புனிதமான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எதுவும் பிளான் பண்ணி வச்சிருக்கிறீங்களா? எப்படி எதிர்நோக்கி இருக்கிறீங்க இந்த தவக்காலத்தை? ஒரு சின்ன
இந்த வருடம் வந்து நல்லா தவ முயற்சியில இருக்கலாம்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
ஓகே, சரி சரி,
பிறருக்கு கொடுத்து உதவணும் எதா இருந்தாலும், அடுத்தவங்களோட அன்போடையும் நல்ல நற்சிந்தனையோட பேசுறது இந்த மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறேன், நினைச்சிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே ஓகே, சரி.
ஆமா சிஸ்டர்.
இப்போ தவக்காலம் அப்படின்னாலே உங்களுக்கு பிடித்த விஷயம் என்ன? நீங்க விரும்பி செய்யக்கூடிய விஷயம் என்னவா இருக்கு?
தவக்காலம்னாலே வந்துட்டு ஜெபம் தான் மெயினா. சர்ச்சுக்கு அடிக்கடி போவோம், சிலுவை பாதை போய் பார்ப்போம்.
ஓகே, தவக்காலத்துல பிடிக்காத விஷயம்னு ஏதாவது இருக்கா?
பிடிக்காத விஷயம்னு எதுவுமே இல்ல, சொல்ல முடியாதுல்ல.
ஆஹா, எல்லாமே விரும்பி நீங்க செய்யறீங்க. மனதார விரும்பி ஏற்று கடவுளுக்காக, நம்மளோட பாவத்துக்காக நம்ம செய்யற ஒரு காலம் தான் இந்த தவக்காலம். இப்போ உங்களோட இந்த வாழ்க்கையில ஒரு நல்ல கிறிஸ்தவ மகளா நிறைய தவக்காலங்கள் வந்துட்டு போயிருக்கு. நிறைய வருஷங்கள் நீங்க தவக்காலத்துல இருந்திருக்கீங்க. அந்த தவக்காலத்துல உங்களுக்கு ஏற்பட்ட ஒரு இறை அனுபவம், மறக்க முடியாத ஒரு விஷயம், கடவுளுக்கும் உங்களுக்கும் உள்ள ஒரு உறவு வந்து நெருக்கமான ஒரு அனுபவம், இறை அனுபவம்.
ஒரு தடவை வந்துட்டு எங்க ஆலயத்துல வந்துட்டு ஆராதனை வச்சிருந்தாங்க. ஒரு 3 வருடத்திற்கு முன்பு. அந்த ஃபாதர் வந்துட்டு நல்ல ஜெபம் நல்லா பண்ணியிருந்தாங்க. அதுல நானும் கலந்துகிட்டேன். அந்த ஜெபம் அவங்க உருக்கமா ஜெபம் பண்றது வந்துட்டு ஆண்டவரோட ஈர்ப்புக்கு வந்து நல்ல ஒரு இதா உறுதுணையா தெரிஞ்சிச்சு எங்களுக்கு. ஆமா. அடுத்து வந்துட்டு சொல்லணும்னா அவங்க வந்து அந்த ஃபாதர் வந்து நம்பிக்கையோட சொன்னாங்க. எங்களுக்கு வந்துட்டு 10 ஆண்டுகளா குழந்தை இல்லை. சோ அந்த ஃபாதர் வந்துட்டு அவரோட ஜெபத்துல வந்துட்டு எங்களை ரொம்ப ஈர்த்தாரு. நாங்க நல்லா ஜெபம் பண்ணோம். நானும் என் கணவரும் இருந்து நல்லா ஜெபம் பண்ணோம். அவர் ஒரு நம்பிக்கையா சொன்னாரு, உங்களுக்கு வந்துட்டு நீங்க நினைச்ச காரியம் கண்டிப்பா நடக்கும், நீங்க என்ன தேவையோ அதை வந்து ஆண்டவர்கிட்ட வந்து ஒப்பு கொடுங்கன்னு சொன்னோடனே அந்த திவ்ய நற்கருணையை வச்சு ஜெபம் பண்ணிட்டு இருந்தோம் ஆராதனையில. அப்ப ஜெபம் பண்ணையிலே எங்களுக்கு வந்து நிறைய மாற்றங்கள் தெரிஞ்சிச்சு. வயித்துல வச்சுதான் ஆக்சுவலா அவங்க வந்து ப்ரேயர் பண்ண சொன்னாங்க. பண்ணையிலே வந்துட்டு ரொம்ப உருக்கமா ஜெபம் பண்ணாங்க. தன்னை அறியாமலே அழுக வர்றது மாதிரி அந்த ஜெபம் வந்துட்டு ரொம்ப நம்மளை ரொம்ப ஈர்த்ததுல திரும்ப ஃபாதர்கிட்ட வந்து நம்ம அந்த ஃபாதரை பாக்குற நேரம் நம்ம சொல்லணும் அப்படின்னு நினைச்சோம். ஆனா அதுவும் இப்ப ரொம்ப வருடங்கள் ஆயிடுச்சு, திரும்ப அந்த ஃபாதரை மீட் பண்ண முடியல. அவங்களே சொல்லிட்டாங்க, நான் வந்துட்டு இன்னைக்கு இந்த இடத்துல நான் ஜெபம் பண்றேன், நீங்க வேற இடத்துல வேற ஆலயத்துல இருப்பேன், உங்களோட லக்கு இருந்தா நீங்க என்னை மீண்டும் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அது மாதிரி என் பையன் பிறந்திருக்கிறான், நம்ம திரும்ப அந்த ஃபாதரை பார்த்து நன்றி சொல்லணும், ஆண்டவரோட என்னோட ஜெபத்தை வந்து ஆண்டவர் கேட்டாரு அப்படிங்கிற ஒரு இதை வந்து அவர்கிட்ட சொல்லணும்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன் சிஸ்டர்.
அப்புறம் ஒரு விஷயம், இப்போ நம்ம வாழ்க்கையில வந்து சுமைகள் நிறைய இருக்குது. எல்லாருக்குமே வந்து சேலஞ்சஸ் நிறைய இருக்கு எல்லாரோட வாழ்க்கையிலும் இல்லைங்களா? நிறைய சவால்கள், பிரச்சனைகள் அப்படியெல்லாம். ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு இருந்திருக்கும், இந்த விஷயத்தை என்னால தாங்கவே முடியாது, இந்த சுமையை என்னால சுமக்கவே முடியாது அப்படின்னு நம்ம வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம். ஆனா நம்ம கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணி அவரு நம்ம கூட இருந்து நம்மளை வந்து ரொம்ப எளிதா அந்த ஒரு பிரச்சனையில இருந்து நம்மளை கடக்க வச்சாரு அப்படின்ற ஒரு அனுபவம் இருக்கா?
எனக்கு வந்து பித்தப்பையில கல் இருந்துச்சுன்னு ரொம்ப நாளா வயிற்று வலி இருந்துச்சு. அது என்ன வலின்னே எங்களுக்கு தெரியல. நான் வந்துட்டு எனக்கு வயிற்று வலி ரொம்ப நாளா இருந்துச்சு சிஸ்டர். அதனால டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணோம்னா அவங்க வந்துட்டு ஒரு ஸ்கேன் எழுதி கொடுத்தாங்க. நாங்க எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போய் ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல உங்களுக்கு பித்தப்பையில வந்து கல் இருக்குன்னு சொன்னாங்க. சரி ஒரு சில கல் தான் இருக்கும் கரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்ததுக்கு நிறைய இருக்கு, ஃபுல்லாயிடுச்சு, கொஞ்ச நாள் விட்டோம்னா உங்களுக்கு மஞ்சக்காமலை வந்து அதை வந்து வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்க உடனே என்ன பண்ணோம், நமக்கு தெரிஞ்ச ரிலேட்டிவ்லாம் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் சொன்னாங்க. அந்த சாரை போய் பார்த்தோம். பார்த்ததுல கல்லு நிறைய இருக்கு, உடனடியா நீங்க ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னோன்னே எங்களுக்கு பயம் நிறைய வந்துடுச்சு. ஆப்ரேஷன் இப்பதான் நமக்கு குழந்தை பிறந்ததே ஒரு ஆப்ரேஷன், இதுல இன்னொரு ஆப்ரேஷன்னா எப்படி உடம்பு தாங்கும் அப்படிங்கிற ஒரு பயம் எனக்கும். அந்த ஒரு அதிர்ச்சி வந்து என்னை விட்டு போகல. அப்புறம் போய் ஆண்டவர்கிட்ட வந்துட்டு ஒப்பு கொடுத்தேன். இந்த மாதிரி முதல் வெள்ளி, மாதத்தின் முதல் வெள்ளி வந்து சர்ச்சுக்கு போவேன், இருதய ஆண்டவர் ஆலயம்னு சொல்லிட்டு இருக்கேன். அங்க போய் வேண்டுதல் வச்சேன். நான் அந்த மாதிரி பெரிய ஒரு பிரச்சனையில இருக்குதுன்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு வந்தோம் சிஸ்டர். மறுநாள் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போற மாதிரி போனா அவங்க ஈஸியா சொல்லிட்டாங்க. டாக்டர் வந்து பேசுறதுலயே சொன்னாங்க, நீங்க பயப்படாதீங்க, மறுநாளே நீங்க வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையை ஊட்டினாங்க. அப்ப நமக்கும் அதை எடுத்தா வேற எதுவும் பின்னாடி பிரச்சனை பண்ணுமோ அப்படின்னு சொல்லி கேட்டோம். அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால சரி ஆப்ரேஷனுக்கு ஒத்துக்கிறோம், பண்ணிடலாம் டாக்டர் அப்படின்னு சொல்லி ஓகேன்னு சொன்னான். அப்புறம் உடனே போனதும் தெரியல, வந்ததும் தெரியல, ஈஸியா முடிஞ்சுச்சு சிஸ்டர் ஆப்ரேஷன். நானும் நல்லபடியா வந்து பெட்ல இருந்தேன். மறுநாள் எந்திரிச்சு நானாவே நடந்தேன். ரொம்ப பயந்தோம். ஆண்டவர் வந்து எங்களுக்கு வந்து அதிகமா பயம் இருந்துச்சு. ஆனா ஆப்ரேஷன் பண்ண பிறகு ஈஸியா இருந்துச்சு சிஸ்டர் எல்லாமே. இதை வந்து முதல்ல செஞ்சிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு. இப்ப நான் நல்லா இருக்கேன் ஆண்டவர் கிருபையில.
கடவுள் வந்து உங்க கூட இருந்ததுனால அந்த ஒரு பெரிய உடல் நலமில்லாத ஒரு விஷயத்துல இருந்து மீண்டு வந்தீங்க இல்லைங்களா? கடவுளுக்கு நன்றி, சந்தோஷம். சரி,
ஆமா சிஸ்டர், ஆண்டவர்.
கடவுள் வந்து உங்களை எப்படியாவது மன்னித்து ஏற்றுக்கொண்ட அனுபவம் இருக்கா? இப்போ தவக்காலம் அப்படின்னாலே மன்னிப்பின் காலம் இல்லைங்களா? நம்ம வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து கரெக்ட் இல்லாம இருந்திருக்கும், அதுக்காக வேண்டி நம்ம ப்ரேயர் பண்ணிட்டு இருந்திருப்போம். ஆனா வந்து ஏதாவது ஒரு வகையில வெளிப்படுத்திப்பார், அதை பத்தி நீ கவலைப்படாத, அது என்ன தப்பா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் நான் உன்னை எப்பவுமே உன்னோட, நீ என்னோட எப்பவுமே ஒரு ஸ்பெஷல் சைல்டு தான், எப்பவுமே என்னோட லவ் உனக்கு அப்படின்னு அவர் வந்து உங்களை ஃபீல் பண்ண வச்சுட்டாரு.
அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்கும் சிஸ்டர், டக்குன்னு சொல்ல முடியல. நிறைய இருக்குது. ஆண்டவர் என்னை நிறைய விஷயங்களை மன்னிச்சு ஏத்திருக்கிறாரு. ஆமா, பெரியவங்களை வந்து சத்தம் போட்டு பேசுறது மெயினா. அத்தை மாமா வந்துட்டு ஒரு என்னை பெத்தவங்க மாதிரி நான் பாக்குறது இல்ல. அவங்க நேரம் சண்டை போட்டுறது, அவங்க மேல பிரியமா இருக்கிறதுனால சண்டை போறேன் சிஸ்டர். அது வந்து ஆண்டவர் என்னை வந்து வெறுத்துருவாரோன்னு ஒரு சைடு ஒரு பயம் இருக்கும். அப்புறம் அவர்கிட்டே சொல்லி ப்ரேயர் பண்ணுவேன். டெய்லி வீட்டுல ஜெபம் பண்ணுவேன் சிஸ்டர். அந்த ஜெபத்திலேயே சொல்லுவேன், நான் அந்த மாதிரி சண்டை போட்டேன், நான் பெரிய பாவத்துல விழுந்துட்டேன் ஆண்டவரே, என்னோட பாவத்தை மன்னிங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட சொல்லுவேன். அதிகமா நான் ரூம்ப சாத்திட்டு ஆண்டவர்கிட்ட பேசுறது வந்து ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுற மாதிரிதான் எல்லாத்தையும் சொல்லுவேன். வீட்டுல நடக்கிற விஷயங்கள்லாம் சொல்லுவேன் சிஸ்டர். அது கொஞ்சம் மன ஆறுதலா இருக்கும் அவர்கிட்ட சொல்றது. திரும்ப அந்த தவறை செய்யக்கூடாது ஆண்டவரே அப்படின்னு சொல்லிதான் மெயினா நான் ஜெபம் பண்றது. அதுதான் நிறைய இருக்கு சிஸ்டர்.
மனித பலவீனங்கள், பட் ஆனாலும் எப்பவுமே கடவுள் அவரோட நெருக்கத்துக்கு, அதை நெஞ்சுக்கு நெருக்கமா தான் நம்மளை எப்பவுமே வச்சிருப்பாங்க.
ஆமா,
அடுத்த ஒரு விஷயம், இப்போ நீங்க வந்து ஆலயத்துல வந்து சிலுவை பாதைக்கு போவீங்க, நிறைய விஷயங்கள் செய்வீங்க. பர்சனலா நீங்க வந்து சிலுவை பாதை செஞ்சது உண்டா? வீட்டுல நீங்களாவே ஒவ்வொரு ஸ்தலத்துக்கும் ஒரு பிரேயரை சொல்லி ஒரு புரிதலோட?
கண்டிப்பா சிஸ்டர். வாரத்தின் ஒவ்வொரு வெள்ளியும் வந்துட்டு நான் மத்தியானம் லஞ்ச் சாப்பிடணும்ல, ஃபாஸ்டிங்ல இருப்பேன் சிஸ்டர். இருந்து ஃபாஸ்டிங் இருந்து 14 ஸ்தலமும் சொன்ன பிறகுதான் நான் வந்து உணவே அருந்த போவேன் சிஸ்டர். வீட்டுல கண்டிப்பா அது செய்வேன் சிஸ்டர். வாரம் வாரம் செய்யறது. இந்த நோம்பு ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து செஞ்சிருவேன்.
சந்தோஷம், சந்தோஷம்.
ஸ்பெஷலா வீட்டுக்குள்ளேயே செஞ்சிடுறது. பெரியவங்களோட இருந்து செய்யணும்னு ஆசை. என் குழந்தைய வச்சுக்கிட்டு அவங்களுக்கு அங்கிட்ட அங்கிட்டு கவனம் சிதறதுனால கொஞ்சம் இதா இருக்கு சிஸ்டர்.
ஆமா ஆமா, இப்பவே பார்க்க முடியுது.
அதனால ரூம்லயே இருந்து.
சரி, சரி.
இப்போ நம்ம மேய்ப்பன் சேதி தர இந்த சேலஞ்சை ஏத்துக்க நீங்க தயாரா இருக்கிறீங்க. அதனாலதான் இப்போ வந்து நேர்காணலுக்கு வந்திருக்கிறீங்க. ஸோ இப்போ சேலஞ்ச் பாக்ஸை வந்து உங்களுக்கு நாங்க வந்து அறிமுகப்படுத்துறோம். இது சேலஞ்ச் பாக்ஸ். ஒரு 100 சேலஞ்ச் இதுல இருக்குது.
சரிங்க சிஸ்டர்.
சரி, உங்க பேரை சொல்லி, இன்னாசி பேரை சொல்லி நாங்க ஒரு ஒரு சேலஞ்சா எடுப்போம். ஓகேவா? 1, மனத்தாங்கல் உள்ளவரிடம் ஒரு சாரி சொல்லுதல். ஓகேவா?
சரிங்க சிஸ்டர். Okay sister.
கேள்விப்பட்டிருக்கீங்க தானே? அதான் அவங்கள்ட்ட போயிட்டு நேரா நின்னு அவங்க கையை பிடிச்சி அவங்க முகத்தை பார்த்து கண்ணை பார்த்து சாரி அப்படின்னு சொல்லணும். ஓகேவா? அடுத்து
Okay sister.
அடுத்து அருட்சகோதரி அருட்சகோதரனுக்கு சின்ன அன்பு பரிசு. அருட்சகோதரி அருட்சகோதரனா பிரதர்ஸ் ஃபாதர்ஸ் இருக்கிறாங்க இல்லைங்களா? அப்படி உங்களுக்கு தெரிந்த யாருக்காவது ஒரு சின்ன அன்பு பரிசு ஒண்ணு.
ஆ. சரிங்க சிஸ்டர்.
அடுத்து திருமதி இன்னாசிக்கான லாஸ்ட் சவால் பார்க்கலாம். பிடித்த ஒருவருக்கு நல்ல ஜெபம் செய்தல். ஓகேங்களா?
அதுல ஒண்ணு பிடித்த ஒருவருக்கு ஜெபம் செய்றேன் சிஸ்டர். அது ரொம்ப பிடிக்கும் சிஸ்டர்.
ஓகே ஓகே ஓகே. ப்ரேயர் பண்றது ரொம்ப பிடிக்கும். சந்தோஷம். அப்போ நீங்க வந்து ஒரு பிடித்த ஒரு நபருக்கு ஒரு ஜெபம் செய்யறீங்க அப்படின்னா அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு, எந்த அளவுக்கு பிடிக்கும்? ஏன்னா ஏற்கனவே நீங்க ப்ரேயர் பண்ணிட்டே இருக்கிறீங்க, ஆனாலும் ஏன் பிடித்த நபருக்கே ப்ரேயர் பண்ணணும்னு திரும்பவும் ஏன் இந்த ஒரு சவாலை நீங்க எடுத்தீங்க அப்படின்ற ஒரு உங்களுக்கு மனதுல பட்டதை ஒரு சின்ன அனுபவத்தை நீங்க எங்களோட ஷேர் பண்ணிக்கலாம். அதுக்கான நேர்காணல் திரும்பவும் நம்ம ஒரு லிங்க் அனுப்பலாம். அப்படி இல்லைன்னா நீங்க வந்து எங்களுக்கு ஒரு வீடியோ கால் மூலமா நீங்க சொன்னா கூட போதுமா இருக்கும். சரிங்களா?
சரி. ம்.
ஓகே.
Okay sister.
எங்களோட பணிக்காக நீங்க வந்து வேண்டிக்கங்க. உங்களுக்காக நாங்க ப்ரேயர் பண்ணிக்கிறோம். சவாலே சமாளி இந்த ஒரு ப்ரோக்ராமுக்கு வந்ததுக்காக கோடான கோடி நன்றிகள்.
கண்டிப்பா.
God bless you. Bye.
Thank you.
Thank you, thank you, thank you.
Bye sister.
Bye.